மதம் என்றது மனுஷன் வச்சுக்கினது, உயிர்ன்றது மனுஷன் வச்சுக்கிருந்தான். இயற்கை ஆன்மான்றது வச்சுக்கிருந்தா மனுஷன். இயற்கை மனுஷன்றவன் நோய் இயற்கை, மதம்ன்றது செயற்கை இல்லையா? இன்னைக்கு ஒரு மதத்துல பிறந்துட்டான், இந்து மதத்துல பிறந்துட்டான், ஒரு பத்து வருஷம் போனோம் நாங்கள் துட்டு கொடுக்குறோன்னா கிறிஸ்து மதத்தில் போய் வச்சு என்ட்ரு ஆயிடுறான். அப்போ இதெல்லாம் மனுஷனால மாற்றப்படுறது, மாறுறது. ஆனா இயற்கை உன்னால உன் உடலை மாற்றிக்கவே முடியாது. நான் மனுஷனா வானாங்க நான் குரங்கா போறேன்னு போக முடியாது. நான் மனுஷனா வானாங்க ஊரெல்லாம் பயப்படணும் எனக்கு, நான் புலியா போறேன்னு போக முடியாது. இந்த மதம்ன்றது மனுஷன் வச்சுக்கினது தொழிலுக்காக, துட்டுக்காக. அதனால மதம் யா மதத்தில் யாவன் ஒருத்தங்கிறானோ அவனுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. மதம் இல்லை ஜாதி இல்லைன்னு எவன் ஒருத்தன் நிற்கிறானோ அவனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
அவனோட கர்ம வினையோட பங்கு என்ன?
மொத்த மனித பிறப்பே கர்மாவை ஒத்துதாமாங்க.